Karur விவகாரம் தொடர்பாக நடிகர் ajithkumar சமீபத்தில் ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா என்ற யூடியூப் சேனலுக்கு கொடுத்த நேர்காணல் தமிழக அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. அதில் karur உயிரிழப்புக்கு தனிநபர் மீது மட்டும் குற்றமில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். நடிகர் ajithkumar ஆடியோ லான்ச், பட ப்ரமோஷன்கள் எதிலும் பங்கேற்க மாட்டார். ஆனாலும் இவருக்கான ரசிகர் பட்டாளம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. தன் ரசிகர்கள் ஏதேனும் தவறு செய்தால் அந்த இடத்திலேயே தட்டி கேட்பார். திருப்பதி கோவிலில் சாமி தரிசனம் செய்த போது அஜித்தை கண்ட அவரது ரசிகர்கள் தல தல என்று கூச்சலிட்ட போது அமைதியாக இருக்க சொன்னது சமூக வலைதளத்தில் சமீபத்தில் வைரலானது. இந்நிலையில் அவர் கொடுத்த பேட்டியில், நான் மிடில் கிளாஸ் குடும்பத்தில் வளர்ந்தேன். நான் மிகச் சிறிய வயதில் கிச்சனில் வேலை செய்த நினைவுகள் எனக்கு இருக்கின்றன. மற்றவர்கள் உதவிக்கு இருப்பது நேரத்தை மிச்சப்படுத்தும், ஆனால் அது உங்களை பாழாக்க கூடும். 20 வருடங்களுக்கு முன்பு என்னை சந்தித்திருந்தால் நீங்கள் என்னை வெறுத்திருப்பீர்கள். திரைப்பட ரசிகர்களிடமிருந்து கிடைக்கும் அன்பு ஊக்கத்துக்கு நன்றி, ஆனால் அது சில சமயம் போதைப் பொருள் போல ஆகிவிடும். புகழ் ஒரு போதை. என் முந்தைய அனுபவங்களில் நான் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறேன். ஒரு முறை நான் வெளியே சென்றிருந்த போது ரசிகர்கள் என்னை பார்த்ததும் குவிந்து விட்டார்கள். அவர்கள் என்னிடம் கை கொடுப்பதற்காக கையை நீட்டினார்கள். நானும் கை கொடுத்து விட்டு பின்னர் காரில் ஏறிய பின்னர் தான் என் கையில் இருந்து ரத்தம் வழிவதை பார்த்தேன். அப்பொழுதுதான் கூட்டத்தில் யாரோ ஒருவர் என் கையை பிளேடால் கீறி இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது. அந்த தழும்பு என் கையில் இன்னும் இருக்கிறது என தன் கையை காட்டி வலியுடன் பேசியிருக்கிறார். இதுவரை விபத்தில் சிக்கி நான் 29 முறை அறுவை சிகிச்சை செய்திருக்கிறேன். இத்தனை காயங்கள் வந்தும் ஒரு முறை கூட என் மனதில் இந்த ரேசிங்கை விட்டுவிடலாம் என்கிற எண்ணம் தோன்றியதே இல்லை என்று தனது வாழ்க்கை அனுபவங்களை அந்த நேர்காணலில் சொல்லியிருந்தார். அரசியல் சார்ந்த எந்த கருத்தையும் சொல்லிவிடாத நடிகர் ajithkumar கரூரில் 41 பேர் பலியானதை பற்றி தனது கருத்தை அந்த நேர்காணலில் தெரிவித்துள்ளார். karur நெரிசலில் அந்த தனிநபர் மட்டும் காரணமல்ல, நாம் அனைவருமே காரணம்தான். ஊடகங்களுக்கு இதில் ஒரு பங்கு இருக்கிறது என்று நடிகர் ajithkumar தெரிவித்துள்ளார். ஒரு சமூகமாக கூட்டத்தை கூட்டி காட்டுவதில் நாம் மிகுந்த ஈடுபாடு காட்டுகிறோம். இவை அனைத்தும் முடிவுக்கு வர வேண்டும். கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க கூட கூட்டம் வருகிறது, ஆனால் அங்கெல்லாம் இப்படி நடப்பதில்லை. இது ஏன் தியேட்டர்களில் மட்டும் நடக்கிறது? பிரபலங்கள் திரைக்கலைஞர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? ஒட்டுமொத்த திரை உலகத்தையும் இது மோசமாக சித்தரிக்கிறது. ஹாலிவுட் நடிகர்கள் கூட இதையெல்லாம் விரும்புவதில்லை. எங்களுக்கு அந்த அன்பு தேவைதான், அதற்காகத்தான் கடுமையாக உழைக்கிறோம். குடும்பத்தை விட்டு பிரிந்து நீண்ட நேரம் படப்பிடிப்பு தளங்களில் இருக்கிறோம். ஒரு படத்தை உருவாக்க காயங்களை அனுபவிக்கிறோம். மன அழுத்தம், தூக்கமில்லாத இரவுகளை கடக்கிறோம். இவை அனைத்தும் எதற்காக? மக்களின் அன்புக்காக தான். ஆனால் அந்த அன்பை காட்ட வேறு வழிகள் உள்ளன. ஊடகங்கள் முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை ஊக்குவிக்க கூடாது என்று நினைக்கிறேன். இவ்வாறு அஜித் தெரிவித்தார். முதல் நாள் முதல் காட்சி பற்றி அவர் கூறியதற்கான காரணம், துணிவு முதல் நாள் காட்சியில் அஜித் ரசிகர் உயிரிழந்தது அவருக்கு மனவேதனை தந்திருக்க கூடும். vijay தான் முதல் குற்றவாளியாக சேர்க்க வேண்டும் என்று சொல்லி வருகிறார் சீமான். பல அரசியல்வாதிகள் vijay என்ற தனி நபரால் தான் இந்த உயிரிழப்பு நிகழ்ந்ததாக கூறப்படும் நிலையில் நடிகர் ajithkumar தனிநபர் காரணமல்ல என கூறியது அரசியலில் பரபரப்பை கிளப்பியது. காரணம், ஒரு முறை திருப்பூரில் திடீரென்று அஜித் ரசிகர்கள் சிலர் பாஜகவில் இணைந்தனர் என்ற செய்தி வந்தது. அப்போது பாஜக கட்சியை சேர்ந்த தமிழிசை அதை வரவேற்ற பொழுது இதனை மறுத்து அடுத்த கணமே அறிக்கை வெளியிட்டார் நடிகர் ajithkumar. இப்படி தன் மீது எந்த அரசியல் சாயம் இல்லாத ajithkumaரின் இந்த karur விவகாரம் தொடர்பான கருத்து vijayக்கு ஆதரவாக அஜித் கருத்து தெரிவித்ததாக தவெகவினர் கூறி வருகின்றனர். இது தமிழக அரசியல் வட்டாரத்தினுள் ஒரு பரபரப்பை கிளப்பியுள்ளது.